டைட்டான உடையில் கவர்ச்சி விருந்து வைத்த சீரியல் நடிகை சுஜிதாவின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோரில் முன்னணி கதாபாத்திரமான தனம் என்ற கேரக்டரில் நடித்து வருபவர் தான் sujitha. இதற்கு முன் பல சீரியல்களிலும் படங்களிலும் நடித்துள்ளார். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் பிறந்த sujitha இயக்குனர் கே. பாக்யராஜ் இயக்கிய முந்தானை முடிச்சு படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அதன் பிறகு சத்யராஜின் பூவிழி வாசலிலே, ரஜினியின் மனிதன், மம்முட்டியின் அழகன் உள்ளிட்ட பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக ஜொலித்திருக்கிறார். வாலி, இருவர், பள்ளிக்கூடம், தாண்டவம், தியா போன்ற பல படங்களிலும் நடித்திருக்கிறார். மாதவன், மம்முட்டி, மோகன்லால், நாகார்ஜுனா, அக்கினிகினி, நந்தமுரி பாலகிருஷ்ணா போன்ற பிரபல நடிகர்களுடன் திரையை பகிர்ந்துள்ளார் sujitha அவர்கள். தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான ஒரு பெண்ணின் கதை நாடகம் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமான sujitha Telugu, மலையாளத்தில் 30க்கும் மேற்பட்ட தொடர்களில் நடித்துள்ளார். sujitha விளம்பரத்துறையைச் சேர்ந்த தனுஷ் என்பவரை திருமணம் செய்து உள்ளார். இவர்களுக்கு அழகிய ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. எப்போதும் புடவை சகிதமாகவே தென்படும் இவர் மாடர்ன் உடைகளில் இருக்கும் சில புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த ட்ரெஸ்ஸில் மிகவும் டைட்டாக அணிந்து கொண்டு தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான போஸுகளை கொடுத்து அசத்தியிருக்கிறார் sujitha. சுஜிதாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.